அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். இலங்கை மீதான நாற்பத்தி நான்கு வீத வரி தீர்வை தொடர்பில் அமெரிக்க வர்த்தக அதிகார சபையுடன் இரண்டு சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுப்பு. பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்றுடன் நிறைவு. அரசாங்க அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளின் முதலாம் தவணைக்கான இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு. அஸ்வசும பயனாளர்களின் ஏப்ரல் மாத கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் இன்று வரவு வைக்கப்படுகின்றது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக இன்று முதல் விசேட ரயில் சேவைகள். சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தைந்து வீத வரி விதிக்கப்பட உள்ளதாக அமெரிக்கா அறிவிப்பு. இவை நமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். இலங்கை மீதான நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி தொடர்பில் அமெரிக்க வர்த்தக அதிகார சபையுடன் இரண்டு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக பிரதி நிதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தை கையாள்வதற்காக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு முதற்கட்ட கலந்துரையாடலை நடத்தியுள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை இந்த விவகாரம் தொடர்பாக தெளிவுபடுத்துவதற்காக நிதி அமைச்சினால் அமெரிக்காவிற்கு மற்றொரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் கூறினார். அமெரிக்காவினால் ஏனைய நாடுகளின் இறக்குமதிகள் மீது விதிக்கப்பட்ட மேலதிக தீர்வை வரியை தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் அனைத்து நாடுகளின் மீதும் விதிக்கப்பட்ட பத்து வீத தீர்வை வரி தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தைந்து வீத வரி விதிக்கப்பட உள்ளதாக அமெரிக்கா நேற்று அறிவித்துள்ளது.
சீனா அமெரிக்காவுக்கிடையே வர்த்தக போர் தீவிரமடையும் நிலையில் அமெரிக்காவினால் சீனா மீது விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பில் வெள்ளை மாளிகை தெளிவுபடுத்தியுள்ளது. இதன்படி சில மருந்துகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள இருபது வீத தீர்வை வரிக்கு மேலதிகமாக சில சீன இறக்குமதிகளுக்கு நூற்று நாற்பத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன இறக்குமதிகளுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து வீத தீர்வை வரி விதிக்கப்படும் என அமெரிக்கா நேற்று அறிவித்தது. இந்நிலையில் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு சீனா அறிவித்த எண்பத்தி நான்கு வீத தீர்வை வரியும் நேற்று அமுல்படுத்தப்பட்டன. கடந்த வருடம் சீனாவிடமிருந்து நானூற்று நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கைத்தொலைபேசிகள், விளையாட்டு உபகரணங்கள், ஆடைகள் மற்றும் காலணிகள் உள்ளிட்ட பல பொருட்களை அமெரிக்கா இறக்குமதி செய்துள்ளது. அமெரிக்காவும் சீனாவுக்கு நூற்று நாற்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. எவ்வாறாயினும் அமெரிக்காவினால் சீனா தவிர்ந்த ஏனைய நாடுகளின் இறக்குமதிகள் மீது விதிக்கப்பட்ட மேலதிக தீர்வை வரியை தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக டொனால்டு ட்ரம்ப் நேற்று அறிவித்தார். அனைத்து நாடுகளின் மீதும் விதிக்கப்பட்ட பத்து வீத தீர்வை வரி தொடர்ந்தும் அமலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்றுடன் நிறைவடைகின்றது.
இதனை முன்னிட்டு சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் ஒரு வார காலம் நாட்டில் தங்கியிருந்தனர். குறித்த பிரதிநிதிகள் நிதியமைச்சின் அதிகாரிகள், மத்திய வங்கியின் அதிகாரிகள் மற்றும் பல அரச நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர்கள் மட்ட இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் ஐந்தாவது கடன் தவணையாக முன்னூற்றி முப்பத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர் விடுவிக்கப்பட உள்ளது. அஸ்வசும பயனாளர்களின் ஏப்ரல் மாத கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் இன்று வரவு வைக்கப்பட உள்ளது. இதற்கமைய பதினேழு லட்சத்து முப்பத்தேழாயிரத்து நூற்றி நாற்பத்தொரு அஸ்வசும பயனாளர்களுக்காக பன்னிரண்டு தசம் ஆறு மூன்று பில்லியன் ரூபாய் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த பயனாளர்களின் குடும்பங்களில் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஐந்து லட்சத்து எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேருக்காக இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. முதியோருக்காக வழங்கப்படும் மாதாந்த கொடுப்பனவு இம்மாதம் முதல் மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அரசாங்கம் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளின் முதலாம் தவணைக்கான இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. இதன்படி முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாவதுடன் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்குச்சீட்டுகள் இதுவரை அச்சிடப்பட்டுள்ளதாக அரச அச்சகம் தெரிவிக்கின்றது. சீட்டுகளை அச்சிடும் பணிகள் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நிறைவடையும் என அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இருபது, இருபத்தேழாம் தேதிகளான ஞாயிற்றுக்கிழமையும் விசேட தினங்களாக கருதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளதுடன் இந்த நடவடிக்கை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. எதிர்வரும் இருபதாம் தேதி வரை இந்த விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே பொது முகாமையாளர் என் ஜே இந்திபொலகே தெரிவித்தார். இதற்கமைய பதுளை, பெலியத்தை, அனுராதபுரம், காலி, காங்கேசன்துறை ஆகிய நகரங்களுக்கு நாற்பது மேலதிக ரயில் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக யாழ்தேவி மற்றும் ரஜரட்ட ரஜின ரயில்களில் காணப்படும் ரயில் பட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக கடந்த ஒன்பதாம் தேதி முதல் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ்களினால் விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நியூயார்க்கில் ஹட்சன் ஆற்றில் ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் மூன்று சிறுவர்கள் உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழப்பு. தமிழகத்தில் இரண்டு மாத கால மீன்பிடி தடைக்காலம் அமுல். இவை தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து. நியூயார்க்கில் உள்ள ஹட்சன் ஆற்றில் ஸ்பெயின் சுற்றுலா பயணிகள் குடும்பத்தை ஏற்றி சென்ற ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் மூன்று சிறுவர்கள் உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்து நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் ஹெலிகாப்டரில் மூன்று சிறுவர்களும் மூன்று பெரியவர்களும் இருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தில் இருந்த ஐந்து பேர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர்கள் எனவும் ஆறாவது நபர் விமானி எனவும் நியூயார்க் நகர மேயர் எரிக் அடம்ஸ் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். உயிரிழந்தவர்களின் குடும் உயிரிழந்தவர்கள் தொடர்பில் குடும்பங்களுக்கு அறிவிக்கப்படும் வரை அவர்கள் தொடர்பான அடையாளங்கள் வெளியிடப்படாது என நியூயார்க் போலீசார் தெரிவித்தனர். தமிழகத்தில் இரண்டு மாத கால மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட உள்ளது. தமிழகத்தின் வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா மற்றும் பாக்கி நீரிணை பகுதிகளில் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களை மீன் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்களின் இனப்பெருக்க காலமாக மத்திய மீன்வளத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. மீன்வளத்தை பெருக்கும் நோக்கில் இந்த காலகட்டத்தில் விசைப்படகுகள் மற்றும் இழுவைப்படகுகள் மூலம் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படுகின்றது. அதன்படி தமிழகத்தில் இந்த ஆண்டுக்கான அறுபத்தி ஒரு நாள் மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அமலுக்கு வர உள்ளது. ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களுக்கு இந்த தடை அமுலில் இருக்கும் என தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தடை காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் இரண்டாயிரம் விசைப்படகுகள் மீன்பிடி இறங்கு தளங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். மேலும் தடைக்கால நிவாரணத் தொகையாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் முப்பத்தி மூவாயிரம் மீனவ குடும்பங்களுக்கு தலா எட்டாயிரம் ரூபாய் தடைக்கால நிவாரணமாக வழங்கப்பட உள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.